ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மன்னிக்கும்படி தெரிந்து கொள்ளல். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் கிரஹாம் ஸ்டேன்ஸும் அவருடைய இரண்டு மகன்கள் பிலிப்பும் தீமோத்தேயும் தங்களுடைய ஜீப்பில் உறங்கிக் கொண்டிருந்த போது தீயிட்டு கொளுத்தப்பட்டனர். ஒடிசா மாநிலத்தில் ஏழை குஷ்டரோகிகளுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்த தன்னலமற்ற சேவையை குறித்து அதுவரை வெளி உலகிற்கு சிறிதளவே தெரிந்திருந்தது. இந்த விபரீதத்தின் மத்தியில் அவருடைய மனைவி கிளாடிஸும் மகள் எஸ்தரும் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்கள். அவர்கள் வெறுப்போடு அல்ல, மன்னிப்போடு செயல்படுவதை தெரிந்து கொண்டார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அந்த வழக்கு முடிவுக்கு வந்தபோது கிளாடிஸ் ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். நான் அந்த கொலையாளிகளை மன்னித்து விட்டேன். அவர்கள் மீது எனக்கு எந்த கசப்பும் கிடையாது. தேவன் கிறிஸ்துவின் மூலம் என்னை மன்னித்தார். அவருடைய சீடர்களும் அதனையே செய்யும்படி விரும்புகின்றார் என்று கூறினார். மற்றவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்பதில் கவனம் செலுத்துவதை விட இயேசு நமக்கு என்ன செய்தார் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே மன்னித்தலின் முக்கிய கருத்து என்பதை தேவன் கிளாடிஸ் மூலம் காட்டினார். தன்னை துன்பப்படுத்தியவர்களுக்கு கிறிஸ்து சிலுவையில், பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் என்று கூறிய வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் மன்னிப்பை குறித்து சகரியா ஆசாரியன் கூறிய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றியது. ஒடிசாவில் நடைபெற்ற நினைத்து கூட பார்க்க முடியாத இத்தகைய சோகத்தை நாம் அனுபவிக்காவிட்டாலும் ஒவ்வொருவரும் ஏதாயிலும் ஒரு வகையில் கஷ்டங்களை சகித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு கணவன் துரோகம் இழைக்கின்றான், ஒரு பிள்ளை எதிர்த்து நிற்கின்றது, வேலை செய்யும் இடத்தில் எஜமானனின் கொடுமை என பல நிந்தனைகளின் மத்தியில் நாம் எப்படி வாழ்வது? நாம் நமது இரட்சகரை பார்ப்போம். யாவராலும் தள்ளப்பட்டவராய் கொடுமைப்படுத்தப்பட்ட போதும் அவர் மன்னித்தார். இயேசுவிடம் நம் பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் போது நாம் இரட்சிப்பை பெற்றுக்கொள்வதோடு பிறரை மன்னிக்கக்கூடிய பலனையும் பெற்றுக்கொள்கின்றோம். கிளாடிஸ் ஸ்டேன்ஸை போன்று நாம் நம்முடைய இருதயத்தில் உள்ள கசப்பை நீக்கிவிட்டு மன்னிக்கும்படி தெரிந்து கொள்வோம். கூறினவர் எலைசா மார்கன்.
நம்முடைய இருதயம் மன்னிப்பதற்கு திறந்திருக்கின்றதா? இயேசு கிறிஸ்து மரித்ததின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட இரட்சிப்பை நமக்கு தீங்கு இழைத்தவர்களை மன்னிப்பதின் மூலம் இன்னும் புதுப்பித்து கொள்ள முடியுமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.